அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜத்தாம் கல்ப விருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. நெட்சன் டிவி நேயர்கள் அனைவரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப ஆதரவும் நல்ல ஒரு சப்போர்ட்டும் கொடுத்துட்ருக்கீங்க. உங்கள் எல்லாருக்குமே நன்றி. அதே போல் நம்மளுடைய சேனல் வந்து கண்டிப்பாக எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், அதே மாதிரி லைக் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவுக்கு வந்து நிறைய கமெண்ட் பாக்ஸில் கேட்குறீங்க. சில பேருக்கு என்னால் வந்து பதில் சொல்ல முடியல. அதே போல் வெளிநாடு வெளியூர் நிறைய காண்டாக்ட்ஸ்லாம் வந்துட்டுருக்கு. நிறைய பேர்த்துக்கு நமக்கு வந்து ப்ரெடிக்ஷன் கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுடைய கர்மவினை மற்றும் உங்களுடைய நேரம் சரியாக இருந்து நம்மளிடம் ஜாதகம் பார்க்கணுன்னு எந்த நேரத்தில் பிரபஞ்சமும் ஈசனும் சொல்கிறாங்களோ அந்த நேரத்தில் தான் அமையும். வாழ்த்துக்கள். இப்போ நம்ம அக்டோபர் மாதத்துடைய 2025 பலாபலனை பார்க்க போகிறோம். ரொம்ப சிறப்பான மாதம். ஏன்னா புரட்டாசி 15ஆம் தேதி பிறக்கக்கூடிய அக்டோபர் அப்படிங்கிற ஆங்கில மாதம் புதன்கிழமை பிறக்குதுங்க. ஐப்பசி 14ஆம் தேதி வந்து அக்டோபர் 31ஆம் தேதி வந்து முடிவடையக்கூடிய அமைப்பு. இதில் இன்னும் சிறப்பு ஏன் சொன்னேன் அப்படின்னா, 1/10/2025 சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜைன்னு சொல்லக்கூடிய புதன்கிழமையே பிறக்கக்கூடிய ஒரு நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து கல்வி, தொழில், பல விஷயங்கள் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த அம்பாளுடைய அனுகிரகம், இந்த நவகிரக நாயகி அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் நவராத்திரி விழாவை முடித்து சரஸ்வதி பூஜை அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே நாவில் மட்டும் உட்காரக்கூடிய அம்பாள் அப்படின்னு சொல்ல முடியாது. அறிவு சார்ந்தவள், நிறைய விஷயங்களை வந்து நமக்கு சொல்லக்கூடிய விஷயத்தில் லக்ஷ்மி தாயாரும் சரஸ்வதி தாயாரும் நம்மளை வந்து காப்பாற்றணும் அப்படிம்பாங்க. அதாவது கல்வி மட்டும் ஒரு டைம் வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், நமக்குள்ளே வந்து ஒரு ஞானம், நல்ல ஒரு கல்வி, ஒரு எஜுகேஷன் நம்ம கூட வந்துருச்சுன்னா பல டிகிரி பல பிஹெச்டி எவ்வளோ படித்தாலும் அது நம்ம இறப்பு வரையுமே போகாது, அந்த அறிவு ஞானம் சந்தது. ஆனால் பணம் அப்படி இல்லை. நம்மக்கிட்ட ஒரு நாள் பணம் பொன் பொருள் இருக்கலாம், நம்மளுடைய நேரம் இதெல்லாம் சரியில்லைன்னா மற்றவங்கள்ட்ட அந்த காசோ பணமோ போயிடும். அதனால் இந்த சரஸ்வதி தேவி மட்டும் ஒரு தடவை நம்மளுடைய இடத்துல நம்மளுடைய நாக்கில் வந்து உக்காந்து அறிவை கொடுத்துட்டாங்கன்னா அவங்க வந்து நம்மளுடைய கல்வியும் ஞானக்கண்பாங்க, நமக்கு அறிவு கண்பாங்க. அப்போ நம்மளுடைய வாழ்வாதாரத்தையும் பொருளாதாரத்தையும் உயர்த்துவதற்கு கல்வி வந்து அவ்வளவு இன்றியமையாதது. அதனால தான் குழந்தைங்கள படிங்க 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 நம்ம அவ்வளோ தூரம் சொல்கிறோம். ஸோ வந்து இந்த சரஸ்வதி பூஜையை பற்றி நிறைய நம்ம வந்து தனி வீடியோவில் பேசலாம். அப்போ 2ஆம் தேதி வரக்கூடிய வியாழக்கிழமை விஜயதசமி.
அதாவது புது தொழில் ஆரம்பிக்கிறதுக்கும் புதிய விஷயங்கள் துவங்குவதற்கும் ஒரு அற்புதமான பூஜை போடக்கூடிய நன்னாளாக இந்த அக்டோபர் மாதம் நமக்கு வருது. 17/10 வெள்ளிக்கிழமை பிரதோஷம் வருதுங்க. சிறப்புங்க. அதாவது வெங்கட பெருமாள் அப்படின்னு சொல்லக்கூடிய பெருமாளுடைய மாதத்தில் சிவனுடைய பிரதோஷ நாள் அது வெள்ளிக்கிழமை வருது. ரொம்ப ரொம்ப அற்புதமான விஷயங்கள். உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாமே நந்தி தேவனுக்கு அபிஷேக பொருளாம் கொடுத்து பூஜை செய்யுங்க. மேற்கொண்டு உங்களுடைய சந்தேகம் எதாக இருந்தால் டிஸ்பிளேல என்னோடய ஃபோன் நம்பர் வருது, கேட்டுக்குங்க. இன்னும் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாக்கிய பஞ்சாங்கப்படி புரட்டாசி மாதம் 22ஆம் தேதி, அதாவது 8ஆம் தேதி, எதுங்க அக்டோபருக்கு 8ஆம் தேதி குரு பகவான் அதிசாரமாக பெயரக்கூடிய அமைப்பு உண்டுங்க. இது 12 ராசிக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு உண்டுங்க. இப்படி ஒவ்வொரு விஷயமும் நமக்கு வந்து நிறைய இருந்தாலும் குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சுக்கிர பகவானும் மாறக்கூடிய அமைப்பு இதெல்லாம் வச்சு தான் அக்டோபர் மாதத்துடைய பலாபலன்களை நம்ம சொல்கிறோம். ஒவ்வொரு ராசிக்காரர்களும் உங்களுடைய ஃபேமிலியில் ரிலேஷனில் யாருக்கு இருந்தாலும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு ப்ரெடிஷன், நல்ல ஒரு விஷயத்தை பரிகாரத்தோட சொல்கிறோம். மேசம் முதல் மீனம் வரை கவனித்து கேளுங்க. மேசராசி நேயர்கள் அக்டோபர் மாதம் வந்து உங்களுக்கு எப்படி மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் 8ஆம் தேதி கடகராசிக்கு வந்து பிரவேசிக்கக்கூடிய அமைப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரம், அஸ்வினி நட்சத்திரம், கிருத்திகை 1ஆம் பாதம், இந்த 3 நட்சத்திரம் பிரவேசிக்கக்கூடிய ஒரு செவ்வாய் அதிபதியாக வரக்கூடிய அமைப்பில் மேசம் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு விஷயத்தை சொல்லக்கூடியவங்க. எதையுமே கலந்து ஒரு வந்து பேசணும், கலந்து வந்து நம்மளுடைய ஃபேமிலியோட இன்வால்மெண்ட்டாக அட்டாச்மெண்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் சில விஷயங்களை வந்து உங்களோட ஏற்றுக்க முடியாது. நம்ம அதை எடுக்கிறதா முடிவு, நம்ம சொல்கிறதான் வந்து சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் வந்து உங்களுக்கு மேலோங்கக்கூடிய அமைப்பு. இப்போ கேது பகவான் பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல இருக்கிறார். அப்போ சுக்கிரனோட சேர்ந்து இருக்கும்போது கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன சஞ்சலப்புகள், ஒரு வாக்குவாதங்கள் இதெல்லாம் இருந்துட்டு இருந்திருக்கும். இதெல்லாம் இனிமேல் சரியாகக்கூடிய அமைப்பு. ஏன்னா சுக்கிரன் வந்து 6ஆம் இடத்துக்கு போயிறார். அப்போ வயிறு உபாதைகள், கர்ப்பப்பை, பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பையெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். மேசராசிக்காரங்க வந்து புதிய முயற்சிகள், புதிய முதலீடுகள், புதிய விஷயங்கள் எல்லாமே நீங்கள் செய்யக்கூடிய அமைப்புக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு சமசப்தமமாக பார்க்கக்கூடிய இடத்துக்கு சூரியனும் செவ்வாய் உங்களுடைய இடத்துல சூரியன் வந்து உச்சங்க. ஸோ செவ்வாயோட பிளேஸு, அவங்க ரெண்டு பேருமே 7ஆம் இடத்துல போய் உட்கார்றது ஒரு உங்களுக்கு ஒரு கெத்துன்னு வச்சுக்கோங்களேன். எந்த ஒரு அதாவது அரசு அரசியல் எந்த ஒரு விஷயத்துலையும் ஒரு நிகழ்ச்சியிலெல்லாம் கலந்துக்கிறீங்க, ஒரு பெரிய ஒரு பொறுப்பை கொடுக்குறாங்க அப்படின்னா நான் பார்த்துக்கிறேங்க எல்லாமே செய்யக்கூடிய ஒரு ஆளுமைத்தன்மை இந்த மாதம் வந்து உங்களுக்கு நிறையா வரும்னு வச்சுக்கோங்களேன். வேகம் வரும், கோபமும் வரும், அது இயற்கையிலே உங்களுக்கு உண்டுங்க. ஆனால் அந்த வேகத்தில் வந்து படபடப்பாக வந்து நிறைய பேசக்கூடிய அமைப்பு, நிறைய நட்பு வட்டாரங்கள், நல்ல நல்ல அரசியல் சார்ந்து அல்லது அரசு கவர்மெண்ட்டில் சார்ந்த ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடியவங்களாம் உங்களுக்கு நட்பாக வந்து இருக்கக்கூடிய அமைப்பு வரும். அல்லது வந்து உங்கள் கூட கைகோத்து நடக்கக்கூடிய விஷயங்கள், உங்களுக்கே சில ஆலோசனைகள் கொடுக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 7ஆம் இடம் அவ்வளோ ஸ்ட்ராங்குங்க மேஷத்துக்கு. அதே போல் உங்களுக்கு வந்து குரு அதிசாரமாக வர்றதும் உங்களுக்கு பெரிய சப்போர்ட்டுங்க. ஏன்னா குழந்தைகள் சார்ந்து கல்வியோ தொழிலோ வெளிநாடு போகக்கூடிய அமைப்பெல்லாம் சிக்கல்கள்லாம் இருந்துச்சுன்னா இப்போ இந்த 3 மாதம் பெயரக்கூடிய அமைப்பு உங்களுக்கு பெரிய ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய விஷயம் நடக்கும். நிறைய வந்து உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய அமைப்பு. வண்டி, வாகனம், வீடு இதெல்லாம் ஆல்ட்ரேஷன் வாங்கணும் அல்லது புதுசாக நான் வாங்குறேன் மேடம்னா தயவுசெய்து மேசராசிக்காரங்க எல்லாருமே என்ன செய்யணும், முதல் ஜாதகம் பார்த்துக்குங்க. அற்புதமான காலம், பொன்னான காலம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா அந்தளவுக்கு குரு உங்களுக்கு நல்ல ஒரு விஷயத்த கொடுக்கக்கூடிய இதுன்னு நினைக்கிறேன். புதன், செவ்வாய் வந்து சூரியன் 7ஆம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். இப்போ வந்து நீசபங்க ராஜயோகம் அப்படிங்கிறது, அதே போல் வந்து நவ பஞ்சம யோகம் அப்படிம்போம், மாளவிகா யோகம் அப்படிங்கிறது, இந்த ருச்சிக யோகம் அப்படிங்கிறது, இந்த மாதிரி 4 வித யோகங்களும் இந்த மாதம் உங்களுக்கு வருது. இதை நீங்கள் கவனத்தில் எல்லாம் எடுத்துக்கணும். அப்போ சில விஷயங்கள் நமக்கு வந்து நல்லதை கொடுக்கும்போது நம்ம கேட்சப் பண்ணிவிட்டு அந்த அளவுக்கு நம்ம வந்து நம்மக்கிட்ட இந்த நாளில் எந்த யோகம் இருக்குது, எப்படி நம்ம வாழ்க்கையை மாற்றிக்கலாம் அப்படின்னு. தொழில் சரியாக இல்லாமல் இருக்கலாம், வியாபாரத்தில் வருமானம் ஈட்டாமல் இருந்திருக்கலாம். ஏன்னா சனி பகவான் வந்து 12ல் வந்து வக்ரம் பெற்றிருக்காரு. ராகு 11ஆம் இடத்துல இருந்தாலும் வெளிநாடு வெளியூர் போனால் கூட இன்னும் நம்ம சம்பாத்தியம் பண்ண முடியலையே அப்படிங்கிற வருத்தங்கள்லாம் இருந்திருக்கும். ஸோ இத்தனையும் இருக்கும் பொழுது உங்களுக்கான பிரச்சனைகள் தீர்வுக்கு வரக்கூடிய மாதமாக இனிவரும் காலகட்டங்கள் உங்களுக்கு இருக்கும். விவசாயத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்லா வளர்ச்சி உண்டு. ஷேர் மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்களாம் கண்டிப்பாக வந்து அந்த ஓரை பார்க்கறது, பஞ்சபட்சி பார்க்கறது, இதெல்லாம் பார்த்து நீங்கள் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக கோல் அடிக்கலாம். வாஸ்து குற்றமாக இருக்கக்கூடிய அமைப்பில் யாருக்கா இருந்தால் இந்த மாதிரி 3 மாதத்தை நீங்கள் வாஸ்துவுடைய விஷயங்களை கரெக்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா சில விஷயங்கள் சில ராசிக்காரங்களுக்கு சூட்சுமமாக சொல்கிறது எதை வச்சு அப்படின்னா கோச்சார கிரகத்தை வச்சு தான் நம்ம சொல்கிறோம். அப்போ அந்த பலாபலன் எந்த அளவுக்கு உயர்வை கொடுக்கும், நமக்கு ஒரு அந்தஸ்தை கொடுக்கும், நம்ம எப்படி உயர்வை வந்து நம்மளுடைய விஷயத்தை எப்படி வந்து மேன்மைக்கு அடைஞ்சுக்கிட்டால் தான் நம்ம 4 பேர்த்துக்கு எடுத்து நம்ம ஒரு வருமானத்தை கொடுக்குறதோ அல்லது நம்ம ஒரு தான தர்மம் கொடுக்குறதோ செய்ய முடியும். அப்போ நம்மளுடைய வளர்ச்சிக்கான பாதைகள் இந்த கிரகங்கள் சப்போர்ட் பண்ணும்போது அதை பயன்படுத்திக்கோங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். வேலைவாய்ப்பு, புதிய வேலைவாய்ப்பு தொடங்கக்கூடியவங்களாக இருக்கட்டும், வேலைக்கு போகக்கூடியவங்க, ஜாப் தேடிட்டே இருக்கேங்க மேடம், கிடைக்கவே இல்லை, இந்த மாதம் எனக்கு சக்ஸஸ் ஆகுமா? கண்டிப்பாக ஆகும். அதுலேயும் நிறைய நேமாலஜி, நியூமரலாஜி, அதே போல் வந்து நம்மளுடைய லக்கி ஸ்டோன், அதாவது நம்ம போடக்கூடிய ரிங்கில் கூட நமக்கு சில மாற்றங்கள் அப்படிங்கிறத நம்ம மாற்றிக்கணும். அப்போ நம்ம ஜாதக கட்டங்கள் மட்டுமே நம்பிக்கிட்டு வாழ்ங்கிறது கிடையாது.
நிறைய விஷயங்கள் நமக்கு எந்த வழியில் நமக்கு சக்ஸஸ் ஆகணும், எந்த கோயிலுக்கு போனால் நமக்கு சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிற விஷயங்களை நம்ம வந்து கேதர் பண்ணிக்கிட்டே வரணும். அப்போ நல்ல மாதமாக இருக்குது. நீங்கள் கொஞ்சம் சோம்பேறித்தனம் இல்லாமல் சுறுசுறுப்பாக நல்ல விஷயங்கள் செய்யும் பொழுது 4ஆம் இடத்த குரு வந்து உச்சம் பெற்று உட்காரக்கூடிய அமைப்பில் நல்ல ஒரு அதிசாரமாக போகிறார். உங்களுடைய வீடு சார்ந்து, வண்டி சார்ந்து, உங்களுடைய தொழில் சார்ந்து, அம்மாவுக்கு கூட உடல்நிலை சரியில்லைன்னா இப்போ நல்லா இருக்கக்கூடிய காலகட்டங்கள்லாம் நல்லா இருக்கும். சரிங்க, என்ன வழிபாடு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெருமாள் கோயில் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பெருமாளாக இருந்தாலும் சரி, அங்கே பசு எதா இருக்கான்னு, கோசாலை இருக்கான்னு பாருங்க. அங்கே போயிட்டு நீங்கள் அகத்திக்கீரை, புல்லுக்கட்டு ஏதாவது வாங்கி அவங்களுக்கு வாழைப்பழம்லாம் வாங்கி கொடுத்துட்டு வாங்க. வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு ஏதாவது ஒரு நல்ல செய்தி வரும். மிக சிறப்பான ஒரு விஷயங்கள் நடக்கும். மேற்கொண்டு உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் டிஸ்பிளேல என்னோடய ஃபோன் நம்பர் வரும். உங்கள் ஜாதகத்தை முழு பலாபலனைகளை தெரிஞ்சுக்குங்க. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.